ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆகப் போகும் சிம்ம ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம்.
இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2025 இல் அடி எடுத்து வைக்கும் simma rasi வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம்.
மார்ச் 2025 முதல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியின் நிலை சாதகமாக இருக்க முடியாது. ஏனெனில் அது உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல முடிவுகளை வழங்குவதில் சனி பகவான் பின்தங்கியிருக்கலாம். வருட ராசி பலன் ஆண்டு குருவின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களான பணம் மற்றும் அதிர்ஷ்டம் போன்றவற்றிற்கு பலவீனமாக இருக்கலாம். சென்ற வருடம் போல் இந்த வருடம் நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பெரியளவில் நல்லது நடக்காவிட்டாலும் கெடுதல் நிச்சயம் நடக்காது. குரு பகவான் சாதகமான நிலையில் இல்லை. இதனால் உறவினர்களுக்குள் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனை ஏற்படும். ஆண்டு தொடக்கத்தில் சிலருக்கு வெளிநாடு பயணம் ஏற்படும். மனதில் நல்ல பல சிந்தனைகள் தோன்றி தர்ம காரியங்கள் செய்ய வைக்கும். ஆன்மீக ஆர்வம் கூடும். அதனால் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று நல்ல இறைவன் தரிசனத்தை பெறுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்குவது, விற்பதில் நல்ல லாபம் கிடைக்கும். எந்த ஒரு இடத்திலும் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வேலை தேடி அலைபவர்களுக்கு சீக்கிரத்தில் நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பெயர், புகழ், பணம் இவை அனைத்தும் கிடக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். கடன் தொந்தரவு இருக்காது. கடன் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். சுபவிரய செலவுகள் நிறைய உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனம் தேவை. சொத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்.
வீட்டில் பொருள் சேரலகை உண்டாகும். உங்கள் வசதி வாய்ப்புகள் பெருகும். பழைய வீட்டில் இருந்து புது வீட்டிற்கு மாற வாய்ப்புண்டு.
உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் மருத்துவ செலவு குறையும். எதிர்பார்த்த மனநிம்மதி கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் புகழ் அந்தஸ்து உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற சன்மானம் கிடைக்கும். எதிரிகள் கண்காணாமல் போவார்கள். வாழ்வில் எதிர்பாராத ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன்கள் கூடிவரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரியின் நன்மதிப்பை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். உங்களால் உத்தியோகம் பார்க்கும் இடத்திற்கு நல்ல லாபம் வரும். கூட்டுத்தொழில் வியாபாரத்தில் புது முதலீடுகளை கவனமாக செய்யவும் செய்யவுக்கு. குல தெய்வ வழிபாட்டினை தவறாமல் செய்வீர்கள். ஆன்மீக பெரியோர்களின் அன்பும் ஆசியும் கிட்டும்.
வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கவும். பொது சேவையில் கவனமாக இருக்கவும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கும் உழைப்பிற்கும் நல்ல கிடைக்கும். நீங்கள் கையில் எடுத்த காரியங்கள் இனிதே நடைபெறும். தொட்டது துலங்கும், பட்டது துளிரும். குடும்பத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் கிருபர். உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் சொல்படி கேட்டு நடப்பர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி அதை அழகுபடுத்த முடியும். போர் மற்றும் அமைதி. கோபமாக இருந்தால் போர் போலவும், ஆதரவாக இருந்தால் அமைதியாகவும் வாழ்க்கையை நடத்துகிறது. வாழ்நாள் சாதனைகள் இந்த மக்களுக்கு முக்கிய ஆசீர்வாதங்கள். சுய வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்பு இந்த மக்கள் பெரும்பாலான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர உதவும். தலைமைத்துவ திறன்கள் சிம்ம ராசியின் முக்கிய சக்தியாகும். மகரம் மற்றும் கடகம் தவிர யார் எதிர்த்தாலும் பெரும்பாலும் தோற்கடிக்கப்படுவார்கள். எல்லாவற்றிலும் திடீரென எழுச்சி அல்லது வீழ்ச்சி ஏற்படுகிறது. அங்கு எதையும் முன்கூட்டியே தொடங்குவதற்கு முன் சரியான பகுப்பாய்வு செய்யப்பட வேண்டும். எனவே சரியான கவனம், முடிவெடுப்பது மற்றும் எதையும் ஏற்றுக்கொள்வது ஆகியவற்றை கவனமாக கையாள வேண்டும். தன்னை விட மற்றவர்கள் அதிக பலன் அடைவார்கள். ஆனால் இவர்களுக்கு உதவுவதற்காக குழந்தைகள் உட்பட மற்றவர்கள் தயங்கலாம். பெரும்பாலான நேரங்களில் சுய பாதுகாப்பு உதவி தேவை. நிர்வாகம், ஆட்சி, வெற்றி விளையாட்டு, தேர்வு, நிதி ஆகியவை முக்கிய சாதகமான பகுதிகள். அதிக சகிப்புத்தன்மை, ஆற்றல், சண்டை மனப்பான்மை ஆகியவை தனிப்பட்ட அடையாளத்தை காட்டலாம். முக்கிய சாதனைகள் செய்யப்படுகின்றன. மகிழ்ச்சியின் பரதீஸ் நிலை அடைய முடியும். வலுவான, கடுமையான, தைரியமான, தைரியமான, இயற்கையில் கட்டளையிடும், வலுவான விருப்பமுள்ள, உற்சாகமான, ஆற்றல் மற்றும் கம்பீரமான வாழ்க்கை முறை. முக்கிய உடல்நலப் பிரச்சினைகள் சில நேரங்களில் பாதிக்கலாம். சரியான நேரத்தில் ஏதேனும் தவறு நடந்தால் சரியான நோயறிதல் மற்றும் சிகிச்சை தேவை. ஆரோக்கியம் சரியாக பராமரிக்கப்பட்டால் தெய்வீக ஆசீர்வாதத்துடன் அவர்கள் 75 முதல் 80 ஆண்டுகள் வரை வாழ்கிறார்கள். நடனம், சினிமா, அரசியல், எழுத்து, நிதித்துறைகள், புதிய தொழில், மருத்துவம், ஆட்டோமொபைல், அரசு துறைகள் சாதகமாக உள்ளன. சூரியன் ஒளிரும் போது வைக்கோல் செய் என்ற பழமொழி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். ஊகங்கள் பல சமயங்களில் லாபத்தை தருவதுடன் பகையையும் உருவாக்குகிறது. மக்கள் தங்கள் விருப்பப்படி முழு காட்சியையும் எடுக்க எப்போதும் ஓட்டுநர் இருக்கையில் இருப்பார்கள். ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தால் சில நேரங்களில் அவர்கள் மற்றவர்களுக்கு சிறப்பாக சேவை செய்ய நாட்டின் தலைவராக மாறுகிறார்கள். பெரும்பாலான மக்கள் தங்கள் சொந்த தாய்நாட்டில் பிரகாசிக்கிறார்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள், கற்கள் ஹெசோனைட்டுகள் மற்றும் மஞ்சள் சபையர் மற்றும் எண்கள் 1 மற்றும் 9. சிம்மம் மகம், எச்சரிக்கை அவசியம்.
கேதுவை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றியடையக்கூடியவர்கள். இதுவரை 9இல் சஞ்சரித்து அதிர்ஷ்டத்தை வழங்கிய குரு மே 1 முதல் 10இல் சஞ்சரிக்கிறார். வேலையில் சங்கடம், செயலில் அவமானம் ஏற்படலாம். எந்த செயலிலும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் அவசியம். பணியாளர்கள் விரும்பாத இடமாற்றத்தை பெறுவர். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும் என்றாலும் குரு பூர்வ புண்ணியாதிபதி என்பதால் நன்மை செய்வார். அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி குறைந்து நன்மை நடக்கும். பார்வைகளின் பலன்: குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் ராசிக்கு 2, 4, 6ஆம் இடங்களில் விழுவதால் சங்கடம் விலகும். குடும்ப ஒற்றுமை சிறக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். திருமண வயதினருக்கு யோகம் உண்டாகும். வீடு, வாகனம் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவர். சனி சஞ்சாரம். ராசிக்கு 7இல் சனி சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் பிரச்சனை தோன்றும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையற்ற நிலையும் எதிர்பாலினரால் தடுமாற்றம் ஏற்படும். நண்பர்களும் விலகும் நிலை உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம். இரண்டாம் இட கேது எட்டாம் இட ராகுவால் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வரவில் தடையேற்படும். வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். நிம்மதியற்ற நிலை உருவாகும். கவுரவம், அந்தஸ்து, செல்வாக்கில் பின்னடைவு ஏற்படும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். சூரிய சஞ்சாரம். மே 14, ஜூலை 16, அக்.18 நவ.15 2025, ஜன.14 பி.12 காலங்களில் சூரியனின் 10, 11, 3, 6ஆம் இட சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் வேலையில் இருந்த பிரச்சனை மறையும். வருமானத்தை அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றியை வழங்குவார். பொதுப்பலன். 10இல் வரும் குருவால் முயற்சி தாமதமாகும். குருவின் பார்வைகளால் பிரச்சனை இடம் தெரியாமல் போகும். வரவு அதிகரிக்கும். கடன் அடைபடும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஆரோக்கியம் மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். தொழில் முன்னேற்றமடையும். வேலையில் உயர்வு உண்டாகும். நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். சொத்து சேரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சி எடுப்பீர்கள். உற்பத்தியில் தடைகளும் சரியான நேரத்தில் விநியோகிக்க முடியாத நிலையும் ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி தோன்றும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை என்ற நிலை வரும். சிலர் வேறு வேலை தேடவும் முயற்சிப்பர். விரும்பாத இடமாற்றம், பொறுப்பு மாற்றம் ஏற்படுவதுடன் அதிகாரிகளால் நெருக்கடிக்கு ஆளாகலாம். கவனமும் நிதானமும் அவசியம். பெண்கள் மகத்தில் பிறந்த நீங்கள் ஜெகத்தை ஆள பிறந்தவர் என்றாலும் பத்தாமிட குருவால் ஆட்சியும் வீழ்ச்சியாகும், செல்வாக்கும் செல்லாத வாக்காகும் என்ற நிலை ஏற்படக்கூடும். ஆனால் குருவின் பார்வைகளால் குடும்பத்தில் உண்டான நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும்.
கல்வி வாக்குஸ்தானத்திற்கு குருபார்வை உண்டாவதால் பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளின் முடிவு எதிர்பார்த்தபடி வரும். மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். உடல்நிலை ருண ரோகஸ்தானத்திற்கு குருபார்வை உண்டாவதால் நோய்கள் காணாமல் போகும். பரம்பரை நோய், தொற்று நோய் பாதிப்பு விலகும். மருத்துவ சிகிச்சையால் கடும் நோய் கூட எளிதாக குணமாகும். குடும்பம் குருவின் பார்வை கேதுவிற்கு உண்டாவதால் குடும்ப நிலை உயரும். தம்பதி ஒற்றுமை ஓங்கும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேரும். பிள்ளைகளின் மேற்கல்வி கனவு நனவாகும். பிரிந்தவர் கூடுவர். பரிகாரம் சனிக்கிழமை தோறும் அனுமன் சனீஸ்வரரை வழிபட சங்கடம் தீரும். பூரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி. சுக்கிரனை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தனித்து செயல்பட்டு வெற்றி பெறுபவராகவும் இருப்பீர்கள். பூர்வ புண்ணியாதிபதியான குரு மே 1 முதல் 10 சஞ்சரிப்பதால் 10ல் குரு பதவிக்கு இடர் என்பது நினைவுக்கு வரும். செயல்களில் நெருக்கடி தோன்றும். பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். குரு அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி விலகும்.
பார்வைகளின் பலன். குருவின் ஐந்தாம் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்ப பிரச்சனை விலகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். ஏழாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்திற்கு உண்டாவதால் தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு உண்டாவதால் எதிர்ப்பு நீங்கும். வேலை தேடுவோரின் விருப்பம் பூர்த்தியாகும். சனி சஞ்சாரம். ராசிக்கு 7இல் சஞ்சரிக்கும் சனி ராசியை பார்ப்பதால் தம்பதிக்குள் சங்கடம் தோன்றும். வாழ்க்கை துணையின் உடலில் பாதிப்பு ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடம் தோன்றும். எதிர்பாலினரால் அலைச்சல், பொருளிழப்பு, அவமானம் தோன்றும். ராகு கேது சஞ்சாரம். 2இல் கேது, 8இல் ராகுவால் வரவு செலவில் சங்கடம் தோன்றும். எதிர்பார்த்தவற்றில் தடை, தாமதம் உண்டாகும். பேச்சால் பிரச்சனை உருவாகும். செல்வாக்கில் பின்னடைவு தோன்றும். சிலருக்கு உடல்நிலையில் சங்கடம் உண்டாகும்.
சூரிய சஞ்சாரம் ராசிக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது கவசம் போல பாதுகாப்பார். சங்கடங்களிலிருந்து கரையேற்றுவார். மே 14, ஜூலை 16, அக்.18 நவ.15 2025 ஜன 14 பிப் 12 காலங்களில் செல்வாக்கை உயர்த்துவார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். வழக்கில் சாதகத்தை தருவார். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, லாபத்தை தருவார்.
பொது பலன். குருவின் பார்வைகளால் சங்கடம் விலகும். பணத்தேவை பூர்த்தியாகும். கடன் பிரச்சனை தீரும். உறவால் நன்மை அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றம் தருவர். வாழ்க்கை, தொழில், வேலையில் மதிப்பு உயரும். தொழிலில் தடை விலகும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்கி லாபம் காண்பர். கடந்த கால அனுபவத்தை கொண்டு உற்பத்தி, விற்பனையில் ஆதாயம் காண்பீர்கள்.
பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்களும் நெருக்கடியும் விலகும். திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டு வேறு இடத்திற்கு மாறுவர். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். மீண்டும் செல்வாக்கு உயரும்.
பெண்கள் 10ஆமிட குருவால் பொல்லாங்கை சம்பாதிக்க நேரும். ஆனால் குருபார்வையால் நெருக்கடி விலகும். பிரிந்த கணவர் தேடி வருவார். வருவாய் அதிகரிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கல்வி வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதால் படிப்பில் ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு முடிவு எதிர்பார்த்தபடி வரும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலை ஏழாமிடச் சனியால் நோய்கள் தோன்றினாலும் குருவின் பார்வையால் நோய்கள் மறையும். பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, சிறுநீரக கோளாறுகள் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். குடும்பம் குருவின் பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரம் உயரும். பொன், பொருள், வாகனம், சொத்து சேரும். தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும். தகுதியான இடத்தில் பிள்ளைகளை படிக்க வைப்பீர்கள். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். பரிகாரம் ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபட எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
உத்திரம் நினைத்தது நிறைவேறும். சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தில் சிம்மம் பிறந்தவர்களுக்கு சூரியன் ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு கன்னி புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திரம் முதலாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 10 இல் சஞ்சரித்து உழைப்பிற்கேற்ற லாபம், முயற்சிக்கேற்ற வெற்றி, அதிகாரம், அந்தஸ்து ஆகியவற்றை வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி, பதவி, யாத்திரை செல்லும் பாக்கியம் தருவார்.
பார்வைகளின் பலன் முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் நிம்மதி, எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வாகனம் வாங்கும் முயற்சி நிறைவேறும். உடல் பாதிப்புகள் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். தடைப்பட்ட செயல்கள் வெற்றியாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 1, 3, 5ஆம் இடங்களின் மீது குருபார்வை படுவதால் செல்வாக்கு உயரும். விருப்பம் நிறைவேறும். பூர்வீகச் சொத்தில் பிரச்சனை மறையும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் வரும். சனி சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு சப்தமஸ்தான சனியால் வீண் அலைச்சல், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, பொருளாதார தடை, தம்பதியருக்குள் சச்சரவு, உடல் பாதிப்பு உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். சங்கடம் விலகும். வழக்கு விவகாரத்தில் வெற்றி உண்டாகும்.
ராகு கேது சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு இரண்டில் சஞ்சரிக்கும் கேதுவால் குடும்ப குழப்பம், நிம்மதியற்ற நிலை உண்டாகும். வரவு தடைபடும். எட்டாம் இட ராகுவால் செல்வாக்கு, அந்தஸ்திற்கு சோதனை உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம கேதுவால் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் இழுபறி உண்டாகும். ஏழாம் இட ராகுவால் எதிர்பாலினரால் சங்கடம் தோன்றும். தம்பதியருக்குள் பிரச்சனை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் சங்கடம் தோன்றும்.
சூரிய சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு மே 14 ஜூலை 16 அ.18 நவ.15 2025 ஜன.14 மார்ச் 14 காலங்களிலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 ஆக .16 நவ.16 டிச.15 2025 பி.13 மார்ச் 14 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முயற்சி வெற்றி பெறும். வேலையில் பதவி உயர்வு, விரும்பிய மாற்றம் கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியால் வருமானம் உயரும். பொது பலன் முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்கிய குருவும் அவருடைய பார்வைகளும் 6ஆம் இட சனியும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் 4 பாதத்தினருக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பொருளாதார வளர்ச்சி தோன்றும். பணம் பல வழியில் வரும். தொழில் வழியாக வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும்.
தொழிலில் தடை விலகும். லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். விற்பனை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு இருந்த நெருக்கடி மாறும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு வரும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் குருவின் சஞ்சார நிலை பார்வைகளால் குழப்பம் மறையும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உடலில் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை உடலில் இருந்த பாதிப்பு விலகும். சுவாச பிரச்சனை, பி சுகர், நரம்பு என்று ஏதாவது ஒரு பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளான உங்களுக்கு இனி நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் ரிஷப குருவால் சங்கடம் தீரும். பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பணவரவால் சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடக்கும். மகம் உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும்.
பூரம், வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். உத்திரம் 1 எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பெரியோர் ஆதரவுடன் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடும். அதை நீங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும்.
நீங்கள் ஒரு சர்ச்சையில் சிக்கினால் பொறுமை மற்றும் தகவல் தொடர்பு மூலம் பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். நிதி விஷயங்களில் எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். ஏற்கனவே அறியப்பட்ட ஆலோசனைகளுக்கு கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறையான அணுகுமுறையை பேணுங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்கள் எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும் புதிய ஒன்றை கற்றுக்கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அதிர்ஷ்ட எண் 11. அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
காற்றில் கோட்டை கட்டுவது உங்களுக்கு உதவாது. குடும்பத்தினர் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். கமிஷன்கள், டிவிடெண்ட்கள் அல்லது ராயல்டிகள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். சரியான நேரத்தில் செய்யும் உதவியால் ஒருவரின் வாழ்வை காப்பாற்றுவீர்கள். அந்த செய்தி உங்கள் குடும்பத்தினரை பெருமை அடையச் செய்து உற்சாகம் கொடுக்கும். உங்கள் குழுவில் செயல்பட்டால் ஸ்பெஷலான ஒருவரின் பார்வையில் படுவீர்கள். வங்கித்துறை அதிகாரிகளுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பலருக்கு பதவி உயர்வு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனந்தத்தை இரட்டிப்பாக்க சக அலுவலர்களிடம் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் தேவையற்ற வேலைக்கு இன்று உங்கள் இலவச நேரம் கெட்டுவிடும். உங்கள் வாழ்க்கை துணை நொடிப்பொழுதில் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார்.
பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தினமும் காலையில் குலதெய்வத்தை வழிபட குறைகள் நீங்கும். இந்த வருடம் முழுவதும் சூரிய பகவானை வழிபடவும். முக்கிய குறிப்பு: இந்த 2025 இல் மாதம் தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.